om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். அன்பு பிள்ளை, இன்னும் சற்று நேரத்தில் நிச்சயமாக உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் நீ மகிழும்படியாகவும் மனம் குளிரும்படியாகவும் உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan நடத்தி கொடுக்குறேன். நிச்சயமா நீ நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறப்போகுது என் செல்வமே. நீ விரும்புகிறதை எல்லாம் உன் கைகளில் கொடுத்து எல்லா மங்களங்களும் செல்வங்களும் சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும்படி செய்வதற்காக தான் இப்பொழுது உன்னை பார்க்க வந்தேன். நீ எப்போதும் நல்ல எண்ணங்களை உனக்கு துணையா வச்சுக்கிட்டு நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்கிற. அப்படிப்பட்ட உனக்கு நினைச்சது நடக்காம போகுமா என்ன? இப்போதே நீ எதிர்பார்த்தது போல உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுத்துட்றேன். மனவேதனையோடும் வருத்தத்தோடும் கவலையோடும் இருக்கக்கூடிய நீ யாரை நம்புறதுன்னு ஒன்றும் புரியாம கவலையோடும் கலக்கத்தோடும் இருக்கிறத பார்த்துட்டு தான் உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு தடையாக இருக்கும் அத்தனையையும் சரி செஞ்சு உன் கர்ம வினைகளையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நீக்கி உனக்கான நல்லதை நான் முழுவதுமாக முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. இப்போ உன் மனசு பதட்டமா இருந்தாலும் கூடிய சீக்கிரம் சந்தோஷப்படும்படியாக இன்னும் சற்று நேரத்திலேயே அனைத்தையும் நல்ல விதமாக மாற்றி காட்டுறேன். இப்போதான் நீ இன்னும் தைரியமா இருக்கணும். உன்னுடைய தைரியம்தான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான அருமருந்துங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் கண்களில் வழியும் கண்ணீரை நான் அறிவேன். நீ ஒருபோதும் அழுகாதே. இந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதற்காக தானே இப்போ நான் வந்திருக்கேன். எப்பவுமே உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிறவங்களையும் தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்களையும் நினச்சி நீ மகிழ்ச்சியை இழக்க வேண்டாம். கள்ளங்கபடம் இல்லாத உன் நல்ல மனசுக்கு நிச்சயமாக எல்லா நன்மைகளையும் நான் செஞ்சு தர்றேன். நீ என்னதான் எல்லாருக்கும் நல்லது செஞ்சாலும் அவங்கவங்க அவங்க குணத்துக்கு ஏற்றார் போல உன்னை தப்பாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால யார் உன்னை எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் எதையும் கண்டுக்காம உன் வேலைகளை மட்டும் தொடர்ந்து செஞ்சு வா. உன் வீட்டில் இப்போது நல்லது நடப்பதற்கான காலகட்டம் வந்துருச்சு. இனி நீ ஒருபோதும் கவலைகளை சுமந்து கஷ்டப்பட வேண்டாம் என் செல்வமே. உன் மனசுல இருக்கக்கூடிய வருத்தங்களை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை நான் தரப்போறேன். நீ மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் வெளியில் தேடுவதை விட உனக்குள்ள தேடு. உனக்குள்ளேயே இருக்கக்கூடிய நான் அதை உன் மனசுலேருந்து வெளிக்கொண்டு வருவேன். நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இப்போது பலன் கிடைக்க போகுது. இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா சும்மா சும்மா தினமும் எதையாவது நினச்சி நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீன்னா அதுவே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். உதாரணத்துக்கு ஒரு சாதாரண காஞ்சு போன மரக்கட்டையை ரொம்ப நேரம் தண்ணியில போட்டு வச்சீன்னா அந்த மரக்கட்டை கூட எடை அதிகமாகி பாரமானதாக ஆகிவிடும் அல்லவா?
அதே போலதான் ஒரு சின்ன விஷயத்த நீ மறுபடியும் மறுபடியும் மனசுல போட்டு யோசிக்கும் போது அது உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக உனக்கு தோண ஆரம்பிச்சிடும். அதனாலதான் எதையுமே எப்போதுமே அதிகமாக யோசிக்காத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றேன். யார்கிட்ட பேசணுங்கிறது தெளிவு, எதை பேசணுங்கிறது அறிவு, அதை எப்போது பேச வேண்டும் என்பதுதான் ஞானம். நீ எப்போவுமே தெளிவான அறிவோடு நல்லபடியா சரியா பேசக்கூடிய பிள்ளையாக இருக்க கத்துக்கோ. சும்மா உன் வாழ்க்கையில இழந்ததை பற்றியே நினைச்சு வருத்தப்படாத. ஒரு விஷயத்தை இழந்தால் அது எவ்வளவு வலியையும் வேதனையும் துன்பத்தையும் தரும்னு எனக்கு நல்லா புரியுது. ஆனா இதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த முருகனின் நாமத்தை சொல்லு. என்னை மட்டும் ஏன் இவ்வளவு சோதனைகளுக்கு உட்படுத்துகிறாய் என உன்னுடைய கேள்விக்கான பதிலை நான் நிச்சயமாக கொடுப்பேன். உன்னை கஷ்டப்படுத்துகிற கர்ம வினையின் தாக்கத்தையும் நான் சரி செய்து விடுகிறேன் என் செல்வமே. இனி எந்த விஷயமும் எதுக்காகவும் உன்னை கஷ்டப்படுத்தாத அளவுக்கு எல்லாவற்றிலும் நான் உனக்கு துணையாக இருந்து நல்லதை செஞ்சு தர்றேன். உனக்கு நடந்த இந்த இழப்பின் ரகசியம் உனக்கு தெரியக்கூடாது. உன் வழிகளை காலத்தால் மட்டுமே மாற்ற முடியுன்றதை நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன். சில இழப்புகள் என் அருளாலே உனக்கு நல்லதுக்காக தான் நடந்திருக்குன்றதையும் நீ புரிஞ்சுக்கணும். எப்போதும் இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டியது இந்த ThiruchendurMurugan என்னுடைய பொறுப்பு. சிறு குழந்தைகள் பார்க்கறதையெல்லாம் கேட்டு அடம்பிடிக்கும். அப்படி நீயும் பார்க்கறதெல்லாம் உன் வாழ்க்கையில அமையலையே நினைச்சு கவலைப்படாத. எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட்டுக்கிட்டு அன்புக்கு ஏங்கக்கூடிய பிள்ளையாக இருக்காதே. யார் உன்னை நோக்கி என்ன விமர்சனம் வச்சாலும் அதை தாண்டி சந்தோஷமாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. இந்த உலகத்துல உண்மைகளை எல்லாரும் வெறுக்கவும் ஒதுக்கவும் நிராகரிக்கவும் மறைக்கவும் தான் செய்வாங்க. ஆனா யார் என்ன செஞ்சாலும் நிச்சயமாக ஒரு நாள் உண்மை வெளிப்படும். கண்டிப்பா உன் மனசுல இருக்கிற கவலைகளையும் கஷ்டங்களையும் கூட நான் போக்கி உண்மையிலேயே நீ யாரு என்னங்கிறதையும் உன்னுடைய அரும்பெரும் திறமைகளையும் இந்த உலகுக்கு தெரியப்படுத்துவேன். நீ எப்பவுமே உன் வாழ்க்கையில வீண் பிடிவாதம் பிடிச்சோ வரட்டு பிடிவாதத்தோடும் வீண் கோபத்தோடும் தேவையில்லாம சந்தேகப்பட்டோ மகிழ்ச்சியான தருணங்களை இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில இன்னும் நீ சந்தோஷப்படுவதற்கான விஷயங்களை நான் நிறைய வச்சிருக்கேன். எப்போதுமே ஏதாவது வர வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்க. வாழ்க்கையை வாழ்வதே ஒரு வரம் தாங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததையும் கடந்ததையும் மறந்துவிடு. இனி கடப்பதையும் நடப்பதையும் நீ கவனமாக கையாள கத்துக்கோ. நீ மௌனமாக இருந்தீனா உன் சார்பில் இந்த murugan களமிறங்கி உன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்துருவேன். நீ மகிழ்ச்சியா இருக்க முயற்சி செய்யும் போது பல பிரச்சனைகள் உன்னை விட்டு காணாமல் போகும்படியும் நான் செஞ்சிருவேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில எப்பவுமே ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கேன்னு நினச்சி சோர்ந்து போகாதே. இந்த உலகம் உனக்கு எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்தாலும் அதை தாண்டி உன்னை வாழ வைக்கவும் ஜெயிக்க வைக்கவும் இந்த வெற்றிவேல் murugan இருக்கேன். என் அருளால நீ செய்யும் செயல்கள் யாவுமே வெற்றி பெறும். கண்டிப்பா இப்போ உனக்கு கஷ்டமா இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போறேன். சரவணபவன்னு நீ சொல்லும்போது என்னுடைய நாமம் சர்வ சகலத்தையும் உனக்கு சந்தோஷமாக மாற்றி கொடுக்கும். இனி எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை பின்தொடர்ந்து வரும் துயரங்கள் எல்லாம் இன்றோடு உன்னை விட்டு விலகி போகட்டும். கண்டிப்பா நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. இந்த murugan வாக்கு கொடுத்தேனா அது ஒருபோதும் பொய்யாகாது என் செல்வமே. எந்த அவமானத்தையும் கஷ்டத்தையும் வலியாகவோ வேதனையாகவோ நீ எடுத்துக்கொள்ளாதே. இங்க கை தூக்கி விடுபவர்களை விட கையை தள்ளி விட்டு கீழே விழுக வைப்பவர்கள் தான் அதிகம். அதனால எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காம நீயே எல்லாத்தையும் தனியா செய்ய பழகிக்கோ. கண்டிப்பா இந்த murugan நீ நினைச்ச விஷயங்கள் அனைத்திலும் என் ஆசீர்வாதத்தோடு உனக்கு வெற்றியை கொடுப்பேன். அது வேணும் இது வேணும்னு அலையாம எந்த பதவியையும் மகிழ்ச்சியையும் தூக்கி எறியக்கூடிய பிள்ளையாக நீ இத்தனை நாள் இருந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது அது என்னுடையது இது என்னுடையது அது வேணும் இது வேணும்னு சொல்றதுக்கு முன்பாக நல்லா யோசிச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு எதை கொடுத்தா உன் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் நிம்மதியா இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். அது அத்தனையும் உன் கைகளில் நானே கொடுப்பேன் என் செல்வமே. நீ அழுகுவதற்காக உன் வாழ்வில் 100 விஷயங்கள் நடந்தாலும் நீ புன்னகைக்கும்படி உனக்காக 1000 விஷயங்களை இந்த கடவுள் murugan கொடுப்பேன்றதை புரிஞ்சுக்கோ. கடந்த காலமும் எதிர்காலமும் உன் கைகளில் இல்லை. இந்த நிஜமான நிகழ்காலத்தில் வாழ பழகு. உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். மனசுல நிம்மதியா இருக்கிறதா குழப்பமா இருக்கிறதான்றது ஒவ்வொரு மனிதன் கைகளில் தான் இருக்கு. நீ எப்போதும் எதையாவது யோசிச்சு குழப்பம் அடையாமல் மன அமைதியோடு நிம்மதியோடு இருக்க பழகு. உன்னுடைய murugan உனக்கு துணையாக இருந்து நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளில் கொடுப்பேன். நிச்சயமா உன் வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே உனக்கு நல்லதுக்குதான்றத காலம் உனக்கு புரிய வைக்கும். நீ என்னையே நினைச்சு வணங்கி வழிபட்டு வாழ்ந்து வரும்போது கண்டிப்பா உனக்கான நல்லதை நானே நடத்தி தருவேன். உன் கூட பிறந்தவங்களுடைய உண்மையான பாசமும் அன்பும் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு இப்போ புரிந்து கொண்டாய்தானே?
இனிமேலாவது நீ எப்போதும் யாரையும் எதற்கும் சார்ந்து இருக்காதே. உன் வாழ்க்கையில இனி பல அற்புதமான மாற்றங்களையும் அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுக்கிறேன். நான் செஞ்ச எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நன்மைகளாக வந்து உனக்கு பலனை கொடுக்க போகுது. உன் கூட இருக்கிறவங்களும் சரி, உன் அலுவலகத்திலையும் உன் குடும்பத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, எப்பவுமே நீ யாரையாவது முழுசா நம்பலாம் நினச்சினா அப்பதான் அவங்க காலை வாரி விடுவாங்க. ஏன்னா உன்னை காட்டி கொடுக்க ஒரு எட்டப்பனும் உன்னை பிரித்து வைக்க ஒரு சகுனியும் உறவுகளுக்குள்ளும் அலுவலகத்திலும் இருக்கதான் செய்வாங்க. உன்னை பழி சொல்ல 10,000 பேர் வருவாங்களே தவிர உனக்கு வழி சொல்ல ஒருவரும் வரமாட்டாங்க. அதனால எப்போதும் யாரையும் முழுவதுமாக நம்பாம நீ தனியாகவே எல்லாவற்றையும் சிறப்பாக யோசிச்சு செய்ய பழகு. யாராவது உன்னை தாழ்த்தி பேசும்போது நீ அடக்கமாக இருப்பதுதான் உனக்கு நல்லது. அதே போல உன்னை புகழ்ந்து பேசும்போதும் நீ அடக்கமாகவே அமைதியாக இருந்துட்டீனா அது நிச்சயமா மிகப்பெரிய வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுக்கும். இப்போதைக்கு வேணும்னா உன் வாழ்க்கையில என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு புரியாமல் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பா கூடிய விரைவில் நீ ஏன் நடந்தது, என்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு முதற்கொண்டு அனைத்தையும் நீ தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கான காலம் வரும். யாராவது வேணும்னே வந்து உன்கிட்ட வம்பிழுத்தாங்கன்னா அவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுட்டு நீ அமைதியாக இருந்துவிடு என் செல்வமே. அப்படிப்பட்டவங்க செய்யும் காரியத்துக்கு நீ பதில் பேசுவதோ விமர்சிப்பதோ வேண்டாம். உன் வாழ்க்கை பாதை எதுவோ அதை தேர்ந்தெடுத்து போய்கிட்டே இருந்தினா உன் வாழ்க்கையில நடப்பது யாவும் நன்மையானதாக நடந்து முடியும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய சில பேரின் உண்மையான முகத்தை இப்போதே நான் உனக்கு தெரியப்படுத்துகிறேன். நீ எப்போதும் அமைதியாக இருந்து சுற்றி இருக்கும் மனிதர்களையும் அவர்களது செயல்களையும் கண்காணிக்க பழகு. இந்த உலகத்துல அமைதியாக இருக்கிறவங்க எல்லாம் எதுவும் தெரியாதவங்களும் இல்லை, எதுக்கும் பயந்தவர்களும் கிடையாது. அவங்க எல்லாத்தையும் அனுசரித்து பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள். நீயும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களின் சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்கொள்ள தயாராகு. நீ யாரையெல்லாம் உயிரா உண்மையா உணர்வா நேசிச்சியோ அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்கன்றதை உனக்கு புரிய வைக்கிறேன். உன்னால நடத்த முடியாத ஒன்றை நடத்தி காட்டுபவன் உன் அப்பன் முருகன்றதை தெரிஞ்சுக்கோ. அதனால நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாம். இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் நல்லதாக நடக்கத் தொடங்கும். இன்னையிலிருந்தே நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிஞ்சு போய் இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன். நீ எதெல்லாம் இல்லைன்னு நினச்சி ஏங்குறியோ அது அனைத்தையும் உனக்கு கொடுக்க தயாராக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே வாழ்க்கையில் தோத்தவங்க ரெண்டே பேர் தான். ஒன்று யார் பேச்சையும் கேட்காம தான் தான் எல்லாம்னு ஆணவமாக இருந்தவங்க. இன்னொருத்தவங்க எல்லார் பேச்சையும் கேட்டு எல்லாரையும் நம்பி தோத்து போனவங்க.
நீ வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா எப்போதும் எல்லார் சொல்கிறதையும் கேட்டுக்கோ. ஆனால் முடிவை சரியாக உனக்கு சாதகமாக எடுக்க கற்றுக்கோ. உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் எப்போதுமே உன்னை குறை சொல்பவர்களையும் உன் செயல்களில் குற்றம் கண்டுபிடிப்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வச்சிடு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ அழுகவோ புலம்பவோ அவசியமில்லை. என்னை நம்பக்கூடிய உன் வாழ்வில் நானே உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி முடிப்பேன். ஒவ்வொரு மனிதரும் அவரவர் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெவ்வேறு கோணத்தில் பார்க்கக்கூடியவங்களாக தான் இருக்காங்க. எல்லாருக்கும் நியாயங்கள் மாறுபட்டது. அவரவர் இடத்துல இருந்து பார்க்கும்போது அவங்கவுங்களுக்கான நியாயங்கள் சரியாக இருக்கலாம். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கிற விஷயம் எப்படிப்பட்டதாக இருக்குது, என்னவா இருக்குன்னு நீ சரியான கோணத்தில் பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் கற்றுக்கோ. நீ நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களை எல்லாம் இன்றே உனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்றேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ மென்மேலும் உயரப்போகிற. சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்த நீ இப்போதுதான் ஓரளவுக்கு நல்ல இடத்துல நல்லபடியாக முன்னேறும் தருவாயில் வந்திருக்க. இந்த சூழ்நிலையில் நீ ஒருபோதும் மனதைரியத்தை இழந்து போய் துவளாதே. உனக்கு துணையாக நான் இருந்து உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்துவேன் என் செல்வமே. தன்னம்பிக்கை இழந்துடாம நீ தைரியமாக இருக்கும்போது உன் வாழ்க்கை நிச்சயம் பிரகாசிக்கும். எப்பவுமே ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி சொல்கிறத கேட்டு ஒரு முடிவுக்கு வந்துடாதே. எதுவாக இருந்தாலும் ரெண்டு பக்கம் விசாரிச்சு தான் ஒரு முடிவெடுக்கணும். காரணம் இல்லாமல் நீ ஏன் யாரையாவது குற்றவாளின்னு சொல்லக்கூடாது. இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் நல்லவர்களாக சரியானவர்களாக இருந்தும் கூட தப்பானவர்களாக குற்றவாளிகளாக அடையாளம் காணக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த தப்பை நீ செஞ்சிடாத. நீ எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் தவறாக பழி சுமத்துவதோ பொய்யான விஷயத்தை சொல்லிடுவதோ தெரியாம கூட கூடாதுன்னு தான் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டா மட்டும் உனக்கு மகிழ்ச்சி கிடைச்சிடாது. மகிழ்ச்சிங்கிறது வெற்றிக்கு முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் என்னன்னா நீ செய்கிறத நேசிச்சு அதை விரும்பி செய்யணும். எதை செய்தாலும் அதை விரும்பி செஞ்சினா கண்டிப்பாக அது உன் வாழ்க்கையில் உனக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்து உனக்கு மன திருப்தியையும் நிறைவையும் உண்டாக்கும்.